திமுக மகளிரணி மாநாட்டு பணிகளுக்காக அரசு பேருந்துகள் திசை திருப்பப்பட்டதால் கோவை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பேருந்து சேவை முடங்கி பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக மகளிர் அணி சார்பில் பல்லடத்தில் டிசம்பர் 29ஆம் தேதி மாநாடு நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பெண்களை திமுக நிர்வாகிகள் வாடகை வாகனங்கள் மூலம் அழைத்து சென்றனர். கோவையிலிருந்து போக்குவரத்து கழகத்தின் நகர மற்றும் விரைவு பேருந்துகள் மூலமாக பெண்கள் பல்லடம் மாநாட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இதன் காரணமாக கோவை மாநகர் மற்றும் புறநகரில் பேருந்து சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டது. குறித்த நேரத்தில் பேருந்துகள் வராததால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். சில பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேருந்துகள் வராததால் மக்கள் நீண்ட நேரம் பேருந்து நிறுத்தங்களில் கால் கடுக்க காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சூலூரில் பொதுமக்கள் பேருந்தை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். எந்தவொரு மாற்று ஏற்பாடுகளும் செய்யாமல் அரசு பேருந்துகளை மொத்தமாக அரசியல் கட்சி மாநாட்டிற்கு அனுப்பியதால் இந்த நிலை ஏற்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு போதுமான பேருந்துகளை வைத்திருக்காமல் அவற்றை அரசியல் கட்சி மாநாட்டு பணிகளுக்கு எடுத்து சென்ற சம்பவம் கோவை மக்களை கடும் அதிருப்தி அடைய செய்துள்ளது. பொது போக்குவரத்து சேவையை பாதிக்காமல் இத்தகைய நிகழ்வுகளுக்கு தனி ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.